நன்மைகளே சுத்தமா கிடையாது. இப்ப லிஸ்ட் பாக்குறவங்கள ப்ரொமோஷன்ல ஆசை இருக்கிறவங்களும் ப்ரொமோஷன்ல போக மாட்டான். இன்கேஸ் மீறி போனாலும் உடனே ரிலீஸ் பண்ணிட்டு மதர் பிளாக் வந்துருவாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. எல்லாருக்குமே லாஸ் தான், இதுல கெயின் எதுவுமே கிடையாது. போன அரசின் கிட்ட அரசிடம் போராடி போராடி பேச்சுவார்த்தைக்கே அழைக்கலன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டோம். இப்ப இந்த அரசு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாலும் செய்யறோம் செய்யறோம் செய்யறோம்னு சொல்லிக்கிட்டே போறாங்க. அதுதான் செய்யறாங்களோ தெரியல. கொடுத்த அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல பார்த்தா எல்லாருமே நாங்க இத்தனை பர்சன்ட் முடிச்சிட்டோம், அத்தனை பர்சன்ட் முடிச்சிட்டோம், செஞ்சு முடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. எதுவுமே செஞ்சதும் கிடையாது. போன இயல் போனதுதான். அது மாதிரி எல்லா சலுகைகளும் பறிக்கப்பட்டு கொண்டே இருக்கு. நமக்கு புதுசா எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. ஆஃப்டர் டேட் வர வேண்டிய அந்த டிஓவும் சரி, அதே மாதிரி அந்த பறிக்கப்பட்ட இயல் சலுகையும் சரி, இதுவும் இவங்களாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தா கொடுக்கணும் கொடுக்கறோம். அப்ப எதிரிக்கும் துரோகிக்கும் வித்தியாசம் உண்டு. இவங்களை எந்த லிஸ்ட்ல போடணும்? எதிரே டைரக்டா தாக்கலாம், ஆனா துரோகியை டைரக்டா தாக்கவே முடியாது. நமக்குள்ளவே ஒரு பிரிவினையை உருவாக்கி நாம நாமளே அடிச்சுக்கிட்ட மாதிரி இந்த இந்த like two forty three G O இந்த மாதிரி பண்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே இப்ப கோரிக்கைக்காக போராடுவது தவறில்லை. இப்ப two thousand nine and TET batch என்று அவங்க ரொம்ப கடினமா அந்த ஹங்கர் ஸ்ட்ரைக் எல்லாம் பண்ணாங்க. அட்லீஸ்ட் அவங்களுக்கு நம்மளும் ஆதரவு தெரிவிச்சிருக்கோம், செஞ்சது தப்புன்னு சொல்லல. அதே நேரத்துல அவங்களுக்கும் எதுவும் தரல. அந்த பாயிண்ட் ஆல்ரெடி நம்ம டிட்டோஜாக் ஜாக்டோ மூலமா அந்த பாயிண்ட் இருக்கு. அந்த டூ தௌசண்ட் நைன்ன்றது இந்த நம்மளோட பேமெண்ட் முறைப்பாடுகள் அனாமலைஸ் வந்து two thousand three four appointment, that is one six two thousand சிக்ஸ்ல ரெகுலர் பண்ண teachers அங்க சரிப்படுத்தினாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லா லெவலுமே சரியாயிடும். அதை விட்டுட்டு தனியா போராடுறது வேண்டாம். இந்த பாயிண்ட் எல்லாம் இதுவும் சேர்த்திருக்கோம். அந்த பாயிண்ட் இப்பனாலே பேமெண்ட் மோஸ்ட்லி கிளியர் ஆயிடும் அந்த அனாலிசிஸ் எல்லாமே. இப்போ இந்த டூ ஃபார்ட்டி த்ரீ வந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எதுவுமே நம்ம டைரக்டா நினைச்ச பிளேஸ் நினைச்ச பிளேஸ் இல்ல பேக்கே நம்ம எதுவும் சூஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த போராட்டத்தை ஒண்ணு வலுப்படுத்தணும். அதே மாதிரி மாநில ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ஒரு மனைவி, இப்ப ஃபோர் டேஸ் லீவ் வந்தது இந்த டைம்ல வச்சதுனால தான் நிறைய பேர் வர முடியல. லாங் ஜெர்னி அவங்க நேற்று போறவங்க எப்பவுமே லீவ் யூஸ் பண்ணிக்குவாங்க. தயவு செஞ்சு வீக் டேஸ் ஃபுல்லா ஃபைவ் டேஸ் ஸ்கூல் டேவா இருக்கும்போது அந்த சாட்டர்டே அந்த மாதிரி வச்சுக்கிட்டா நிறைய பேர் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு நெக்ஸ்ட் பிளான் பண்ணும்போது இந்த கண்டினியூ ஹாலிடேஸ் வர வரும்போது எந்த ஆர்ப்பாட்டமும் தேவையில்லை, உண்ணாவிரதமும் தேவையில்லை. தேவையில்லை மீன்ஸ் கரெக்டாக ஸ்கூல் நடக்கும்போது வச்சாலே, அதுக்கு அடுத்து ச- சனிக்கிழமை சாட்டர்டே வச்சாலே மாஸ் நல்லா வருவாங்க. இது புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் வருங்காலங்களில் இந்த சேஞ்சஸ் கொண்டு வருவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.